ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தினம்தோறும் சரி பாக்கிய விதாதா, அதுல பெரிய பெரிய மகான் ஆத்மாக்கள் பிரம்ம பாபாவோட எப்படி அனுபவம் ஏற்பட்டது, எப்படி இந்த அலௌகிகத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள், லௌகிகத்திலிருந்து அலௌகிகத்தில் எப்படி வந்தார்கள் அப்படின்னு நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பாக்கிய விதாதா போடாமல் இருந்தது. காரணம் மதுபன் போய் போ போகுவதுன்னா அதனால இது போட முடியாது போச்சு. இப்போ வந்து திரும்பவும் மீண்டும் நாம் ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பிரம்மகுமார் சகோதரர் அமிர் சந்த் ராஜயோகி. இவர் எப்படி சதா நிமித்த பாவனையை எப்படி பிரம்மா பாபாவை பார்த்தாரோ அவருடைய அனுபவத்தை நாம் கேட்கலாம் கவனமாக. பிரம்மகுமார் சகோதரர் அமிர்சந்த் பாய் சண்டிகர் பஞ்சாபிலிருந்து இப்படி நமக்கு அனுபவத்தை சொல்ல போகிறார், கேட்கலாம். பாருங்க, இந்த சங்கமுகத்துல அனைவருக்கும் பிரியமான சாகர பிரம்ம பாபாவோடு என்னுடைய முதல் சந்திப்பு எங்கு நடைபெற்றது என்றால் பாண்டா பவனில் இருக்கக்கூடிய மதுபனில், அதாவது ராஜஸ்தானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் எனக்கு முதல் வாரத்தில் சந்திப்பு ஏற்பட்டது. இவர் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். எப்போ? இருபத்தி ஒன்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வருடமாக பாபாவுடைய தொடர்பில் இருந்திருக்கின்றார். லௌகிக வயது அவர் வந்து முதல் கொரோனா, அதாவது இருபத்தெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அந்த கொரோனா வந்துச்சுல பீரியடு, அப்போ வந்து சரீரத்தை விட்டார். பார்க்கலாம் இவர் எப்படி அனுபவம் ஆகிறது அப்படின்று. இப்படியாக ஜூன் மாதம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வாரத்தில் ஏற்பட்டது. எக்கி எப்போ வந்தது? பாகிஸ்தானிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்தது இந்தியாவுக்கு. அதற்கு முதலில் நான் கர்னாலில், அதாவது ஹரியானா அந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த வருடத்தினுடைய கடைசியில் வந்து பிரஜாபிதா பிரம்மகுமாரி ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயத்தினுடைய தொடர்பில் வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஹரியானா மாவட்டம், நாட் பஞ்சாப், ஹரியானா மாவட்டம்.
எனக்கு அங்கு இருக்கக்கூடிய அறிவுரைகளை புரிந்து மற்றும் அவற்றை தன்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வந்து இந்த ஞானம், அதாவது சுயம் நிராகார ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடிய பரமாத்மா சிவன் ஆனவர் சாகார பிரஜாபிதா பிரம்மாவனுடைய உடலை ஆதாரமாக எடுத்து என்ன செய்கின்றார்? இந்த நரகமான உலகத்தினை மீண்டும் தலை சிறந்த மற்றும் உயர்ந்ததிலும் உயர்ந்த சத்தியுகமாக உருவாக்குவதற்காக கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற இந்த திடமான நிச்சயம் எனக்கு ஏற்பட்டு விட்டது அப்படி என்று பிரம்மகுமார் சகோதரர் அமிர் சந்த் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திடமான நிச்சயம் ஏற்பட்டு விட்டது. அதாவது இந்த பூமி மீது மீண்டும் சீக்கிரமாகவே சத்தியுக அந்த தூய்மையான அந்த உலகம் அமைக்கப்படும். இந்த திடமான நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு சாகார பாபாவை நேரடியாக சந்திக்கும் விருப்பம் எனக்கு மிகவும் அதிகமாகிவிட்டது அப்படின்னு சொல்கின்றார். ஆனால் அந்த நாட்களில் வருடத்தில் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறைதான் சகோதரிகள் மதுபனிற்கு வருவார்கள், பாண்டபவனிற்கு. அதனால் நான் மூன்று நான்கு மாதங்கள் வரை காத்திருக்க வேண்டியதாயிற்று. பிறகு கடிதங்கள் மூலமாக நான் சாகார பாபாவோடு என்னுடைய மனதினுடைய விஷயங்களை பேசி பதில் பெற்றுக்கொண்டே இருந்தேன், லெட்டர் மூலமாக, கடிதத்தின் மூலமாக. இதுபோல நான் மதுபனிற்கு என்னுடைய சேவா ஸ்தானத்திலிருந்து சென்றால் மனதினுடைய நிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. அந்த அழகான நொடி எப்பொழுது வரும், எப்பொழுது நான் பாபாவின் முன்னால் சென்று சேர்வேன் அப்படின்று அந்த யாத்திரை முழுவதும் இதே துடிப்பு தான் எனக்கு இருக்கும். எப்படி அழகா வர்ணிக்கிறார் பாருங்க. பிரம்மா பாபா சந்திக்கணும், சிவபாபா சந்திக்கணும் அப்படின்று இந்த துடிப்பு தான் எனக்கு எப்பொழுது இருக்கும். கடைசியில் அந்த நொடி வந்து விட்டது. மதுபனில் நுழைந்த உடனே அளவற்ற அமைதியினுடைய அந்த அழகான அனுபவம் ஏற்பட ஆரம்பித்தது எனக்கு. அந்த நாட்களில் மதுபன் மிக சிறிய பவனாக, அதாவது கட்டிடமாக தான் இருந்தது. குளித்து முடித்து விட்டு நாங்கள் அனைவரும் அன்பான பாபாவுடைய அறையை நோக்கி சென்றோம். அறையில் நுழைந்தவுடன் பாபா இரண்டு மூன்று சகோதர சகோதரிகளுடன் பேசிக் கொண்டிருந்தார். அன்பின் கடல் பொங்கி எழுந்து கொண்டிருந்தது. இப்போ வந்து பாண்டவன் இருக்கக்கூடிய பாண்ட அந்த பாபாவோட அறையில வந்து இதை அனுபவம் செய்யலாம்.
அங்க சகோதர சகோதரிகளுடைய கண்களிலோ அன்பினுடைய ஊற்று பொங்கிக் கொண்டிருந்தது. பாபாவுடைய கண்களில் ஈரம் தென்பட்டது. நான் அதாவது அவர்களுடைய பின்னால் அமர்ந்து விட்டேன். அவர்களை சந்தித்த பிறகு பாபாவுடைய பார்வை, அதாவது திருஷ்டி குழந்தைகளாகிய எங்கள் மீது பட பட்ட பொழுது என்னுடைய சரீரத்தில் ஒரு சக்திசாலியான கரண்ட் உடைய பிரபாவம் ஓட ஆரம்பித்தது. பிரம்ம பாபாவுடைய பார்வை பட்ட உடனே எனக்கு அது போல ஒரு தோன்றிற்று. சக்திசாலியான அனுபவம் செய்வித்த பிறகு பாபாவுடைய கண்களிலிருந்து அளவற்ற அன்பினுடைய உணர்வு வர ஆரம்பித்தது. காதுகளில் யாரோ மிக மெதுவாக, இனிமையான குழந்தைகளே, நல்லபடியாக வந்து சேர்ந்தீர்களா, வாருங்கள் குழந்தைகளே, வாருங்கள் குழந்தைகளே என கேட்டது. இப்படியாக அநேக ஜென்மங்களுடைய பிரபுவுடைய சந்திப்பினுடைய தாகம் திருப்தியாகி கொண்டிருந்தது பாபாவுடைய அறையில. இப்படியாக எனக்கு நொடிகள் கடந்து கொண்டே இருந்தது. ஆனால் என்னை நான் கட்டுப்படுத்துவது கடினமாக இருந்தது. அப்படி என்று சகோதரர் ராஜயோகி அமீர் சந்த் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை இப்படி சொல்கின்றார். மதுபனில் ஏற்பட்ட அனுபவத்தை, பிரம்ம பாபாவின் அனுபவத்தை. ஆனால் நான் இருந்த இடத்திலிருந்து எப்பொழுது எழுந்தேன், எப்படி பாபாவுடைய மடியில் போய் சேர்ந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. அன்பு மற்றும் சக்தியினுடைய அற்புத கலவையாக இருந்தது. பாபாவுடைய சரீரம் மிகவும் மிருதுவாக இருந்தது. ஆனால் அதனிலிருந்து நாலாபுறமுமே சரி ஒளி ஒளியாக தென்பட்டு கொண்டே இருந்தது. எனக்கு அந்த தேக உணர்வு முடிந்து போய்விட்டே இருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு பாபா மிகவும் செல்லத்துடன் என்னுடைய தலையை கோதியவாறு என்னுடைய விழிப்படைய செய்தார். அந்த ஈர கண்களோடு என்னுடைய சரீரம் லேசாக என்னுடைய ஆத்மா அந்த ஆத்மா விசுவாசம் என்ற சக்தியினால் நிரம்பி விட்டது. இன்னைக்கு பாபா கூட சாகார முறையில் சொல்லியிருப்பார், ஆத்மா ஆத்மான் ரூபத்தில் பார்க்கணும், சகோதர சகோதர என்ற ரூபத்தில் பார்க்கணும், சகோதர சகோதரிகள் என்ற ரூபத்தில் பார்க்கணும். பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வானில நமக்கு சொல்லியிருப்பார், மேற்கோள் காட்டிருக்கின்றார். அப்படியாக ஆத்மா ஆத்மாவோடு அவருடைய ஈர கண்களோடு சரீரம் லேசாக ஆத்மா ஆத்ம விசுவாசம் என்ற சக்தியினால் நிரம்பிவிட்டது அப்படி என்று நமக்கு தன்னுடைய அனுபவத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
இப்படியாக முதல் முறையாக நான் ஆறு ஏழு நாட்கள் பாபாவுடன் மதுபன் இருக்கக்கூடிய அந்த அழகான நேரம் எனக்கு கிடைத்தது. மிகவுமே சிறிய குடும்பமாக இருந்தது. இப்படியாக முழு நாளும் மம்மா பாபாவுடனே கழிந்தது. பல முறை சாப்பாடு கூட பாபாவுடனே சாப்பிட்டேன். முரளியுடைய நேரத்திலும் கூட சதா பாபாவுடைய முன்னு அதுக்கு பிறகு அருகாமையில் அமர்ந்து கேட்பது எனக்கு ஒரு பாக்கியமாக அமைந்தது. அப்படி என்று முரளி நடத்தக்கூடிய அந்த நேரத்திலும் பாபா என்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார் எனக்கு தோன்றிற்று. இரவு தூங்கும் நேரத்திலும் பாபாவுடைய அறையோடு என்னுடைய அறையும் இருந்த காரணத்தினால் ஒரு சின்னஞ்சிறிய குடும்பமாகவே எனக்கு அனுபவமானது. கடைசியில திரும்பக்கூடிய நேரமும் எனக்கு வந்து விட்டது. மனதினுடைய நிலை மாற ஆரம்பித்தது. ஆனால் என்னுடைய மனம் திரும்ப தயாராகவில்லை. அதாவது ஹரியானா அந்த மாநிலத்தில் செல்வதற்கு எனக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்கின்றார். ஈஸ்வரிய சுகங்களை தியாகம் செய்து யார் பழைய உலகத்திற்கு திரும்ப யார் விரும்புவார்கள் அப்படின்னு கேள்வி கேட்கின்றார் தனக்குள்ளே. இது மிகவும் கடினமாக மனிதனை புரிய வைத்து அந்த கண்ணீர் கரைந்தோட பாபாவிடமிருந்து மதுபனிலிருந்து விடை பெற்று கொண்டு நான் அபுரோடு அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்து விட்டோம். ஆனால் என்னுடைய மன கவலையாக இருந்தது. அந்த பிளாட்பாரத்தில் அமர்ந்தவாறே அன்பான பாபாவுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். என்ன கடிதம்? இனிமையான பாபா, ஒரு பூ தனது காம்பை விட்டு தூரமாகி விட்டது போல எனக்கு தோன்றுகிறது. தங்களை பிரிந்து என்னுடைய சக்தி பறிக்கப்பட்டது போல தென்படுகிறது. என்னுடைய மனம் கவலையாக இருக்கிறது அப்படின்று அழகான ஒரு இனிமையான பாபாவிற்கு ஒரு கடிதம் எழுதினார். இப்படியாக என்னுடைய சேவை ஸ்தானத்திற்கு சென்று சில நாட்களுக்கு பிறகு எனக்கு பாபாவிடமிருந்து கடிதம் வந்தது. என்ன கடிதம்? அவர் எழுத ரிப்ளை செய்கின்றார் பிரம்மா பாபா. மிகுந்த அன்புடன் பாபா, கண்மணி அதாவது நூரே ரத்தன் அமீர்சந்த் குழந்தையினுடைய கடிதம் கிடைத்தது. இந்த பூ காம்பை விட்டு விலகவில்லை. சொல்றார் பாரு, இந்த பூ காம்பை விட்டு விலகவில்லை. இந்த மலர் தன்னுடைய நறுமணத்தை பரப்புவதற்காக சேவைக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. அப்பாவுடைய வீடு, அதாவது குழந்தையினுடைய வீடு, நீங்கள் எப்பொழுது விரும்புகின்றீர்களோ அப்பொழுது வரலாம் அப்படி என்று கடிதம் ரிப்ளை செய்கின்றார். அன்பான பாபாவுடைய இந்த வார்த்தைகளை எனக்காக இன்று கூட வரதானமாகவே நிரூபணமாகின்றது அப்படின்று அமீர்சந்த் பாய் நம்மிடம் சொல்கின்றார்.
எனக்கு இன்று கூட மதுபன் என்னுடைய வீடு என்றுதான் உணர்வு இருக்கின்றது. நான் ஒவ்வொரு மாதமும் சரி அங்கே சேவைக்காக சென்று கிட்டத்தட்ட பதினைந்து இருபது நாட்களுக்கு பிறகுதான் திரும்பி வருகின்றேன். என்னுடைய காரியம் நறுமணம் பரப்புவது மற்றும் மற்ற ஆத்மாக்களை மீண்டும் தெய்வீக குணங்களால் முழுமையாக்க வேண்டும். எப்படி பார் செய்கிறார். அதனால் சதா இந்த நினைவு இருந்து கொண்டே இருந்தது. பாருங்கள், இந்த வயதிலும் கூட மதுபன் இவ்வளவு முறை வருவது போவது மிகவும் எளிதாகவும் அழகான அனுபவமாக இருக்கின்றது. மதுபனில் பாபாவுடைய அறைக்குள் வந்த உடனே எனக்கு அதே நினைவுகள் வர ஆரம்பிக்கிறது. பாபாவுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு தெரியுமாங்க? கையை நீட்டிக்கொண்டு வாருங்கள் குழந்தாய், வாருங்கள் குழந்தாய், இனிமையான குழந்தாய், நல்லபடியாக வந்து சேர்ந்தீர்களா என்ற சப்தம் இன்னும் என்னுடைய காதுகள் மெதுவாக கேட்கிறது அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை இந்த பாக்கிய விதாத மூலமாக ராஜயோகி பி கே அமீர் சந்த் நம்மிடம் சொல்கின்றார், ஹரியானா மாவட்டத்திலிருந்து. இப்படியாக சாகார பாபாவுடைய ஆளுமை சரி, அதாவது பர்சனாலிட்டி மிகவும் பிரபாவசாலியாகவும் மிகவும் அன்பானதாகவும் இருந்தது அப்படின்னு விவரிக்கின்றார். இப்படியாக அருகில் வரும்பொழுது என்னுடையவர் என்ற உணர்வு வந்துவிடும். நான் முதன்முறையாக மதுபன் சென்றிருந்த பொழுது எனக்கு வயது தெரியுமா, பத்தொன்பது இருபது தான் இருக்கும். ஒரு நாள் அன்பான பாபா என் கையை பிடித்து தன்னுடன் அழைத்து சென்றார். பாண்டவ பாபா ஒவ்வொரு அறைக்கும் அழைத்து சென்று இது ஸ்டோர், இது சமையல் அறை என காண்பித்தார். அந்த ஸ்டோரில் என்னென்ன வைக்கப்பட்டிருக்குது என சொல்லவும் செய்தார், காண்பிக்கவும் செய்தார். அதன் கூடவே அதே சமயத்தில் இதனுடைய ரகசியம் என்னவென்று எனக்கு புரியவில்லை. நான் இப்பொழுது நான் நன்றாக உணர்கின்றேன். அதாவது பாபாவுடைய இந்த இடம் என்னுடைய இடமாகும். அதனால் இங்குள்ள அனைத்து எனக்கு அவசியம் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்று பிரம்ம பாபா எனக்கு எல்லா அறைகளும் காண்பித்த அந்த ஞாபகம் இப்பொழுது எனக்கு வருகிறது அப்படின்னு சொல்கின்றார். இப்படியாக கடைசியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சண்டிகருக்கு மாற்றமாகி டிரான்ஸ்பர் ஆகிவிட்டது. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பாபாவை சந்திக்க சில அவசியமான அறிவுரை வழிகாட்டுதல்கள் பெற என்ன செய்தேன், மதுபன் வந்திருந்த அறுபத்தி எட்டாம் ஆண்டு.
அப்போ அன்பான பாபா குடிசையில் படுத்திருந்தவாறு என்னுடன் பேசிக் கொண்டிருந்தார். நான் இப்பொழுது சண்டிகனுடைய சேவை செய்திகள் அனைத்தையும் கூறிக்கொண்டே இருந்தேன். சண்டிக ராஜ்யமாகும், அதாவது புது நகரம் உருவாக்கி கொண்டிருக்கிறது அந்த சமயத்துல அறுபத்தி எட்டாம் ஆண்டு. அங்கு ஈஸ்வரிய சேவைக்கான மிக அதிக வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் போக போக நல்ல வளமிக்கது ஆகும். அங்கு ஒரு நல்ல அருங்காட்சியகம், அதாவது மியூசியம் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். மிக மிக சேவையாகும் எப்படி என்று பாபா சொல்லியே விட்டார். இதை கேட்டு என் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. ஆனால் அங்கு எனக்கு தெரிந்த சேவை நிலையத்தினுடைய செலவுக்கு கூட பணம் வந்து கொண்டிருக்கவில்லை. சகோதர சகோதரனுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தது. ஆனால் பாபாவோ அங்கு ஒரு அரங்கம் வாங்க வேண்டும், அதாவது அருங்காட்சியகம் உண்டாக்க வேண்டும் அப்படின்னு கூறிக்கொண்டே இருக்கின்றார். கண்களில் கண்ணீரை பார்த்து பாபா எழுந்து அமர்ந்து விட்டார். என்னை தன் மார்போடு அணைத்துக் கொண்டார். மிகவும் அன்பு செய்து பிறகு பாபா, இதனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பாபா அமர்ந்திருக்கின்றார், அனைத்து ஏற்பாடுகளையும் பாபா செய்வார், நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும்தான் செய்ய வேண்டும் அப்படின்று நல்ல கட்டிடமாக பாருங்கள், வாடகைக்கு எடுத்து மியூசியம் செய்வோம் அப்படி என்றார். எனக்கு விசித்திரமாக விஷயம் என்னவென்றால், நான் சண்டிகர் திரும்புவதற்கு முன்னமே, அதாவது பாபா பிரிஜ்மோகன் சகோதரருக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு சண்டிகரில் மியூசியம் உருவாவதற்காக கூறிவிட்டார். பிரிஜ்மோகன் பாய் இப்ப சரீர் விட்டார் இல்லையா, பிரிஜ்மோகன் பாய், பிறகு பார்க்கலாம் அவரை பற்றி. சண்டிகரில் மியூசியம் உருவாக்குவதற்கு சொல்லியே விட்டார் போனின் மூலமாக. இப்படியாக பிரிஜ்மோகன் சகோதரர் அந்த நாட்களில் நங்கலில், அதாவது பஞ்சாபில் உள்ள ஒரு ஊர் பெயர் நங்கலில், சண்டிகர் பஞ்சாப் இதெல்லாம் ஒரு இடம், லௌகிக சேவை செய்து கொண்டிருந்தார். பதினெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுடைய நினைவு பற்றி நமக்கு சொல்ல போகிறார். பதினெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாபா இந்த அழியக்கூடிய தேகத்தை தியாகம் செய்து அவ்யக்த பரிசாவாக ஆனார். இது எல்லோருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபரில் சண்டிகரில் ஒரு அழகான மியூசியத்தினுடைய திறப்பு விழா நடத்தப்பட்டது. இன்று சண்டிகரில் அதாவது நாலாயிரம் ஏக்கரில் இரண்டு அழகான பவன்கள் கட்டிடங்கள் கட்டப்பட்டு விட்டது. நாலாயிரம் ஏக்கர், சாதாரண கிடையாது, நாலாயிரம் ஏக்கர். அங்கே நூற்றுக்கணக்கான சகோதர சகோதரிகள் தினமும் சேவை நிலையத்திற்கு சென்று தன்னுடைய வாழ்க்கையை தெய்வீகமாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள். நாலாயிரம் ஏக்கர்ல. அது மட்டுமின்றி துணை மண்டலமாக தேசிய அளவிலான மண்டலமாக இருக்கின்றது.
இவை அனைத்தும் காணும் பொழுது அன்பான பாபாவின் சண்டிகரில் மிக அதிக சேவையாக என்ற வார்த்தைகள் என்னுடைய காதில் ஒலிக்கின்றது அப்படின்று யார் சொல்கின்றார்? ராஜயோகி Bk அமிர் சந்த் சகோதரன் நம்மிடம் தன்னுடைய பழைய நினைவுகளை இந்த பாக்கிய விதாத மூலமாக நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். இப்படியாக சாகார பாபாவுடைய நாட்களில் சாகார பாபாவுடைய உடலுடைய ஆதாரம் எடுத்து நிராகார் சிவ பரமாத்மா சத்தியுக உலகினை மீண்டும் படைத்துக் கொண்டிருக்கின்றார் என்றே எனக்கு நினைவிலே இருந்தது. சதா இணைந்த சொரூபமாகவே முன்னால் இருந்தார். இருந்தாலும் காலையில் முரளியினுடைய நேரத்தில் பாபா அனைவருக்கும் அந்த திருஷ்டி கொடுக்கும் பொழுது அந்த நேரம் மிகவும் சக்திசாலியான சொரூபத்தில் அனுபவமாகும் எனக்கு. முரளிக்கு இடையிடையே கூட சுயம் நிராகர், அதாவது சர்வசக்திவான் பதித்த பாவன் தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக, அதாவது இடையவரின் மூலமாக மீடியம் குழந்தைகளாகிய நமக்குள் சக்தி நிறைத்து கொண்டிருக்கின்றார். பிறகு மீண்டும் நம்மை சக்திசாலியாக்கி ஆக்கி கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தோன்றிற்று அப்படி என்று சொல்கின்றார். அன்பான பாபாவில் மிகுந்த விசேஷ தன்மைகளை பார்த்தேன். அந்த விசேஷ தன்மைகள் யாருக்குள்ளும் நான் பார்த்ததில்லை. பாபா மிகவுமே திடமாகவும் சரி மற்றும் பயமற்றவராக இருந்தார். சுபாவம் மிகவும் அதாவது மதுரமாக மற்றும் சரளமாக இருந்தது. அவர் ஒரு உயர்ந்த ஆளுமையானவராக, அதாவது பர்சனாலிட்டி, திரும்ப திரும்ப சொல்கின்றார், பர்சனாலிட்டி இருந்த பொழுதிலும் அளவற்ற பணிவு, அதிசயமான பகுத்தறியக்கூடிய சக்தி மற்றும் நிர்ணய சக்தி அவருக்குள் இருந்தது அப்படின்று சொல்கின்றார். அவர் தெளிவான மற்றும் சரளமாக சதா நிமித்த பாவனையுடன் பாபாவை பார்த்தேன் அப்படின்று சொல்கின்றார். செய்விப்பவராக சிவபாபா இருக்கின்றார். அதாவது பிரம்மா பாபா சதா சுயம் தன்னை நிமித்தமான செய்பவராக புரிந்து கொண்டார். நான் ஒரு கருவி அப்படின்று இப்படியாக தன்னுடைய அனுபவத்தை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். தேக அகங்காரத்தினை தியாகம் செய்து அனைவருக்கும் முன்னால் அதாவது தன்னுடைய தவற்றினை உணருவதே உண்மையான பிரயாச்சித்தமாகும். யக்ன குழந்தைகள் மூலமாக எப்பொழுதாவது ஏதேனும் தவறு நடந்து விடுகிறது என்றால் அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற அன்பான பாபாவை ஒரு திறமையான மருத்துவருடைய ரூபத்தில் தான் நான் பார்த்தேன்.
அவர் ஒரே முயற்சியில் வெற்றிகரமான ஆபரேஷன் செய்து விடுவார். அதாவது தவறு செய்யக்கூடிய குழந்தை தன்னுடைய தவற்றினை அனைவருக்கும் முன் ஏற்றுக்கொண்டு அந்த தவற்றினை மீண்டும் செய்யக்கூடாது என்ற திடமான எண்ணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வந்து பாபாவுடைய எண்ணமாக இருந்தது. எவ்வளவு அழகா சொல்றாரு பாரு. அதாவது பாபா யாருடைய தவற்றினையும் மறைக்க விடவில்லை. அவருடைய எண்ணம் தேக அபிமானத்தினை தியாகம் செய்து ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய தவற்றினை உணர வேண்டும் என்பதே ஆகும். இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு பாபா அளவற்ற அன்பு மற்றும் சக்தியினை உணர்த்தி என்ன செய்கின்றார்? மீண்டும் சக்திசாலி நிலையில் நிறுத்தினார். அன்பான பாபாவுடைய சகவாசத்தினால் அவருடைய சில குணங்கள் தானாகவே நமக்குள் அனுபவமாகின்றன. நான் சுயம் எனக்குள்ள பயமற்ற தன்மையும் அந்த பணிவு தன்மையுடைய குணத்தையும் அனுபவம் செய்கின்றேன். உள்ளும் சரி வெளியிலும் சரி ஒன்றாக இருப்பது எனக்கு பிடித்தமான குணம். எந்த விஷயத்திலும் முடிவெடுப்பது எனக்கு எளிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கின்றார். அதாவது முரண்பாட்டினுடைய பார்வையும் இல்லை. அனைவரும் யாரு? பாபா உடையவர்கள் மற்றும் என்னுடையவர்கள் என்றே இருக்கின்றது. சுயத்தினுடைய மனநிலையினுடைய பக்கம் விசேஷமாக கவனம் இருக்கின்றது. அதே போல ஏகாந்தமும் சரி மிகவும் பிடித்திருக்கின்றது. நம்முடைய குழுவும் சக்திசாலியாக இருக்க வேண்டும். இந்த எண்ணம் கூடவே சதா இருக்கிறது அப்படி என்று மூத்த ராஜயோகி சகோதரர் அமிர்சந்த் பாய் இப்படியாக பாக்கிய விதாதா மூலமாக தான் அனுபவத்தினை சொல்லிக்கொண்டே எப்படி பிரம்மபாபுடன் அனுபவம் செய்தார், எப்படி திட நம்பிக்கை வந்தது அப்படின்று இந்த பாக்கிய விதாதா மூலமாக நாம் கேட்டு தெரிந்து கொண்டு நாமும் சரி உள்ளும் புறமும் சரி ஒன்றாக இருக்க வேண்டும். உள்ளுக்கு ஒன்று வைத்து கொண்டு வெளியே ஒன்று பேசக்கூடாது. இதைத்தான் இதை வந்து இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது அப்படின்று இந்த பாக்கிய விதாதா மூலமாக அமிர்சன் சொல்லி முடித்து விட்டார். பார்ப்போம் நாளைக்கு அடுத்த ஒரு மகானாத்மா என்ன சொல்ல போகிறார் அப்படின்று. அதுவரையும் நாம் காத்திருப்போம். அட்ஷா ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
நாம் தினம்தோறும் சரி பாக்கிய விதாதா, அதுல பெரிய பெரிய மகான் ஆத்மாக்கள் பிரம்ம பாபாவோட எப்படி அனுபவம் ஏற்பட்டது, எப்படி இந்த அலௌகிகத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள், லௌகிகத்திலிருந்து அலௌகிகத்தில் எப்படி வந்தார்கள் அப்படின்னு நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பாக்கிய விதாதா போடாமல் இருந்தது. காரணம், மதுபன் போய் போ போகுவதுன்னா அதனால இது போட முடியாது போச்சு. இப்போ வந்து திரும்பவும் மீண்டும் நாம் ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பிரம்மகுமார் சகோதரர் அமிர் சந்த் ராஜயோகி. இவர் எப்படி சதா நிமித்த பாவனையை எப்படி பிரம்மா பாபாவை பார்த்தாரோ அவருடைய அனுபவத்தை நாம் கேட்கலாம் கவனமாக. பிரம்மகுமார் சகோதரர் அமிர் சந்த் பாய் சண்டிகர் பஞ்சாபிலிருந்து இப்படி நமக்கு அனுபவத்தை சொல்ல போகிறார், கேட்கலாம். பாருங்க, இந்த சங்கமுகத்துல அனைவருக்கும் பிரியமான சாகர பிரம்ம பாபாவோடு என்னுடைய முதல் சந்திப்பு எங்கு நடைபெற்றது என்றால் பாண்டா பவனில் இருக்கக்கூடிய மதுபனில், அதாவது ராஜஸ்தானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் எனக்கு முதல் வாரத்தில் சந்திப்பு ஏற்பட்டது. இவர் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். எப்போ? இருபத்தி ஒன்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வருடமாக பாபாவுடைய தொடர்பில் இருந்திருக்கின்றார். லௌகிக வயது அவர் வந்து முதல் கொரோனா, அதாவது இருபத்தெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அந்த கொரோனா வந்துச்சுல பீரியடு, அப்போ வந்து சரீரத்தை விட்டார். பார்க்கலாம் இவர் எப்படி அனுபவம் ஆகிறது அப்படின்று. இப்படியாக ஜூன் மாதம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வாரத்தில் ஏற்பட்டது. எக்கி எப்போ வந்தது? பாகிஸ்தானிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்தது இந்தியாவுக்கு. அதற்கு முதலில் நான் கர்னாலில், அதாவது ஹரியானா அந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த வருடத்தினுடைய கடைசியில் வந்து பிரஜாபிதா பிரம்மகுமாரி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய தொடர்பில் வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஹரியானா மாவட்டம், not Punjab, Haryana மாவட்டம். எனக்கு அங்கு இருக்கக்கூடிய